ஒரு எம்பியே அந்த மாதிரி ஒரு சட்டத்தை காக்கிற ஒரு பாராளுமன்றத்துல ஒரு எம்பியே அந்த மாதிரி போய் அங்க போய் ஆளுகளை கூப்பிட்டு பிரியாணி சாப்பிட்ற செய்யறான்னா அவருக்கு ஓட்டு போட்ட எல்லா இந்து மக்களும் என்ன பண்ணுவாங்க? உட்கார்ந்து பிரியாணி சாப்பிடுறதும் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறது மாதிரி ஒரு எம்பி செயல்பட்டாருன்னா அது கொஞ்சம் கூட அது நல்லா இல்லை. அவ்வளவா வந்து இந்தியனுடைய தேச ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு எம்பி செயல்படுறார். இந்துனுடைய பூமியாகிய திருப்பரங்குன்றத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி கொண்டு இருக்கிறார்கள். இதுவரைக்கும் எல்லா மதமும் நம்ம ஒரு மதமாக எல்லாமே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இப்போது ஒரு பொது பிரச்சனையாக கொண்டு போய் அங்கே போய் தர்காவில் போய் கோழி வெட்டுறேன், ஆர்டர் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்குள்ள நம்மளுடைய கலாச்சாரத்தை கொண்டு வந்து சீரழிச்சு கொட்டுறாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே கிடையாது. நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து திருப்பரங்குன்றம் வந்து ஆறுபடையில முதல் முதல் படை நம்ம முருகப்பெருமானுடைய படை அதுதான் திருப்பரங்குன்றம் தான். அதுல இது வரைக்கும் நாடு சுதந்திரம் அடைஞ்சதும் சரி, இது வரைக்கும் அந்த மாதிரி வந்து எல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடத்துல போய் அங்க போய் ஆடு வெட்டுறேன் கோழி வெட்டுறேன்னு நம்மளுடைய சகோதரர்கள் அங்க போய் சில பிரச்சனையை கிளப்புறது நம்மளுடைய இதுக்கு நல்லது இல்லை. நம்மளுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்காக இது வரைக்கும் எல்லாம் ஒற்றுமையா இருக்கும். ஒற்றுமையை சீர்குலைக்கிறதுக்காக சில அமைப்புகள் வந்து அதுல போய் தலையிட்டு அதுல வேண்டாத வேலையா போய் அங்க போய் நாங்க சாப்பிட்றோம், படி முருகனை இங்க வந்து இது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் சாப்பிட்றதும் அங்க பிரியாணியை கொண்டு போய் அங்க நம்மளுடைய புனிதத்தை கெடுக்கிறதும் மாதிரி அங்க நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அது இதுவரைக்கும் வந்து நம்மளுடைய ஒற்றுமையா இருந்த இதை வந்து ஒரு பாராளுமன்றத்தினுடைய எம்பியை இந்த மாதிரி பண்றது வந்து அவருக்கு வந்து அந்த பாராளுமன்ற எம்பிக்கே இந்துக்களும் சேர்ந்துதான் ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லா இந்துக்கள் வந்து சேர்ந்து அந்த ராமநாதபுரம் தொகுதியில இந்துக்கள் சேர்ந்துதான் ஓட்டு போட்டு அவர் ஒரு எம்பியா தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் வந்து எல்லா மதத்துக்கும் சம்மதமாகிற மாதிரி நம்ம வந்து எது சட்ட ரீதியா சந்திக்கணுமோ அதை சட்ட ரீதியா சந்திக்காம தேவையில்லாம போய் அறுவடையில முதல் பன்றி முதல் படை இருக்கின்ற அந்த அறுவை அந்த முருகன் கோயில போய் உட்கார்ந்து பிரியாணி சாப்பிட்றதும் மத நல்லிணக்கத்தை கெடுக்கிறது மாதிரி ஒரு எம்பி செயல்பட்டாருன்னா அது கொஞ்சம் கூட அது நல்லா இல்லை. ஒற்றுமை, இந்தியாவினுடைய ஒற்றுமை தேசத்துக்கு ஒரு புனிதமான இடத்துல போய் அந்த மாதிரி செய்வது அவ்வளவா நல்லதில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு எம்பி, ஒரு பாராளுமன்றத்தினுடைய எம்பி, எல்லா மதத்தையும் சேர்ந்து ஓட்டு போட்ட ஒரு எம்பி, ஒரு மதத்துக்கு சப்போர்ட்டா அவர் போய் அங்க போய் இருந்து அந்த முருகன் முருகன் ஆறுபடை விடும் அந்த முருகன்ல போய் நாங்க இந்த மாதிரி பிரியாணி சாப்பிடுவோம், இந்த மாதிரி எல்லாத்தையும் உட்கார வச்சு இந்த மாதிரி சாப்பிடுவோம்னு சொல்றது அவ்வளவா வந்து இந்தியனுடைய தேச ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு எம்பி செயல்படுறார் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்றோம். இன்னியும் நம்ம இதே மாதிரி நம்ம எந்த எந்த மதத்தையும் நம்ம கொச்சப்படுத்தி பேசல. ஆனா நம்ம மதத்தை சுதந்திரம் அடைஞ்சிலிருந்து ஒரு பாராளுமன்ற எம்பி போய் அந்த மாதிரி அதை அங்க போய் சாப்பிடுறாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப இந்தியாவினோட ஒற்றுமைக்கும் தேச ஒற்றுமைக்கும் அவ்வளவா நல்லது இல்லை. அது எப்பயுமே நல்லது இல்லை. அதனால மக்கள் வந்து சிந்திக்கணும், மக்கள் வந்து சிந்திக்கணும். இப்ப நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கிற சமயத்தை சீர்குலைக்க பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் கருத்தில் கொண்டு எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க பண்ற ஒரு தப்பை வந்து நம்ம வந்து வெளிக்காட்டணும். அந்த தப்பு வந்து நடக்கக்கூடாது. ஒரு எம்பியே அந்த மாதிரி ஒரு சட்டத்தை காக்கிற ஒரு பாராளுமன்றத்துல ஒரு எம்பியே அந்த மாதிரி போய் அங்க போய் ஆளுகளை கூப்பிட்டு பிரியாணி சாப்பிட்றான் செய்யறான்னா அவருக்கு ஓட்டு போட்ட எல்லா இந்து மக்களும் என்ன பண்ணுவாங்க? சிந்திச்சு பார்க்கணும். இந்துக்கள் சேர்ந்துதான் ஒரு எம்பி வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால அவ்வளவா பண்றது அவ்வளவு நல்லா இல்லை. அதுதான் தேச ஒற்றுமைக்கு குந்தகம் விளைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒரு எம்பி நடத்துறாருன்னா அது சுத்தமா நல்லதில்லை என்பதை இதன் போல தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.